வணக்கம், நான் ராஜமாதங்கி உபாசகி கிருஷ்ணகீர்த்திங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா இந்த எந்திரத்தை பற்றி இப்போ நான் ஒரு சிறு விளக்கம் கொடுக்கலான் இருக்கேன். இப்போ இந்த அனுமந்தா வசியம் எந்திரம் மந்திரம் மறைக்கப்பட்டிருக்கு. அது வந்து நன்மைக்காக. ஏன்னா வந்து இப்போ ஜாதகத்தில் வந்து வேறு ஏதோ ஒரு தசை நடக்குது அப்படிங்கும் பொழுது இந்த மந்திரம், சில தெய்வங்களோட மந்திரம் கூட நம்ம அன்றாட அந்த சர்வைல் டைமிங்கை வந்து பாதிக்கும். அதனால் ஜாதகம் பார்க்காம இதை யாரும் செய்யலாம் செய்ய வேண்டியதில்லை. ஸோ இதை பற்றினா ஒரு சின்ன விளக்கம் என்னென்னா, இப்போ இந்த அனுமந்தா வ எந்திரத்தை வசியம் செய்து வச்சுக்கிறதன் மூலம் என்ன நன்மைன்னா, ஃபஸ்ட்டு மன தெளிவு, மன ஆரோக்கியம், மன தைரியம், பயந்தாங்குழித்தனம் போகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் உறுதியாகும், நல்ல ஃப்ரெண்டு கிடப்பாங்க, எல்லா நிலைமையிலையும் நமக்கு உதவுற மாதிரி. அப்புறம் நோய் போகும், எதிரிகள் வந்து நம்ம உங்களை கண்டு பயந்து ஓடுவாங்க நம்மை கண்டு. அதே மாதிரி நம் அதே மாதிரி நம்ம பிடிச்சிருக்க ஏவல் கந்திருஷ்டி தோஷம் போகும், ஆசைப்பட்ட விஷயம் வந்து வசியமாகும், கிரக தோஷம்லாம் போகும், தன தானிய பிராப்தம் உண்டாகும். என்னென்னா வசியம் அப்படின்னா ஹனுமன் மூலம் நமக்கு, தெய்வத்தின் மூலம் நமக்கு என்னென்ன நன்மைகள் வசியமாகுமோ வசியமாகும். என்னென்ன தெய்வம் நம்ம என்னென்ன விஷயம் நம்ம வேணான்னு சொல்கிறோமோ அதெல்லாம் வந்து நம்மளை விட்டு ஓடும். ஸோ இதுதான் இந்த எந்திரத்தோட இது. இதை தாயத்தாவும் போட்டுக்கலாம், எந்திரமாகவும் போட்டுக்கலாம். பூஜை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி. இப்போ வந்து இப்போ வந்து நம்ம எப்பவும் போல் இந்த கார்டு ப்ரெடிக்ஷன் பார்ப்போம். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, கோர்ட் ஹவுஸ் வந்திருக்கு. அதாவது லீகலாக நீங்கள் ஏதாச்சும் விஷயம் அக்ரிமெண்ட் மூலம் நீங்கள் ஒரு விஷயம் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, இல்லை அது முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு சக்ஸஸாக திருப்ப கிடைக்கும். கோர்ட் ஹோ கோர்ட் ஹவுஸ்னாலே சக்ஸஸ்ஸு. அது வந்து ஒரு ஆணுக்கு வருத்தமாக இருக்கும், ஒரு பெண்ணுக்கு நிம்மதியாக இருக்கும்.